ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் காவலாளர் தேவை. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். எசேக்கியேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். ஜிம்மி கார்ட்டர் என்பவர் இரவு நேர காவலர் ஆவார். அவர் இரவு நேரத்தில் காவல் செய்து வந்தார். இரவு நேரத்தில் கடைகளை பாதுகாப்பது அவருடைய வேலை ஆகும். ஒரு நாள் இரவு திருடன் ஒருவன் ஒரு கடையிலுள்ள பணப்பெட்டியை உடைத்து பணத்தை திருடுவதை கண்டுபிடித்தார். அந்த திருடனின் பெயர் மைக் என்பதாகும். அவனை கையும் களவுமாக பிடித்த ஜிம்மி கார்ட்டர் அவனை காவலாளர் வசம் ஒப்புவிக்க அழைத்து போனார். போகும் வழியிலேயே மைக் அவரிடம் பேசம் பேரம் பேச ஆரம்பித்தான். இதிலிருக்கும் மொத்த பணத்தையும் நாம் இருவரும் நமக்குள் பங்கிட்டுக் கொள்வோம், என்னை காவலர் வசம் ஒப்படைக்காதே என்று சொல்லி பார்த்தான். ஜிம்மி கார்ட்டர் கேட்கவில்லை. எனக்கு மனைவியும் குழந்தைகளும் இருக்கின்றனர், ஆகவே காவலரிடம் ஒப்புவிக்காதே என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். அதற்கும் ஜிம்மி கார்ட்டர் கேட்கவில்லை. நான் சொல்வதை கேள், என்னை காவலர் வசம் ஒப்படைக்காதே. நான் சொல்வதை கேட்காமல் என்னை காவலர் வசம் ஒப்படைத்தால் அதன் பலனை நீ அறுக்க வேண்டியது இருக்கும். நான் வெளியே வந்தவுடன் உன்னை கொன்று போடுவேன் என்று அவரை மிரட்டினான். ஜிம்மி கார்ட்டர் தன் வேலையை மிகவும் சிறப்பாக திறம்பட செய்பவர், உண்மையுள்ளவர், பண ஆசை இல்லாதவர். ஆகவே மைக் கொடுப்பதாக சொன்ன பணத்தை வாங்காமல் அவன் உருட்டல் மிரட்டல்களுக்கும் பயப்படாமல் அவனை கொண்டு சென்று காவலரிடம் ஒப்படைத்து விட்டார். இந்த உலக வாழ்விலும் கூட தனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கும் காவல் வேளையில் உண்மையாக இருக்கும் மக்களை குறித்து கேள்விப்படும்போது மனதுக்கு நிறைவாய் இருக்கிறது. தேவன் நம்மையும் இந்த உலகத்தின் காவலர்களாக வைத்துள்ளார். மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு உன்னை காவலனாக வைத்தேன் என்கிறார். மேலும் திறப்பிலே நிற்கும் ஒரு காவலனாக தேவன் நம் ஒவ்வொருவரையும் இந்த உலகில் நியமித்துள்ளார்.
ஓய்வு நாள் என்னும் கற்பனையில் திறப்பு விழுந்துவிட்டது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகில் அறியாமையுடனும் துணிகரமாகவும் பாவத்தில் உழன்று கொண்டிருக்கும் நம் சகோதர சகோதரிகளை காப்பாற்ற போராடுகின்றோமா? அல்லது காயீனைப் போன்று என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று கூறுகின்றோமா? உண்மையான காவலனாக தேவனுக்கு தொண்டு செய்வோம். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.